இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபியில் முட்டைக்கோஸ் urulaikilangu bajji எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். நான் அதுக்கு கொஞ்சோண்டு முட்டைக்கோஸ் எடுத்து இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்து இந்த மாதிரி சீச்சி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து நீள நீளமாக கட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலையை கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடி பொடியாக. கொத்தமல்லி தழை கொஞ்சம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு கடலை மாவு, அடுத்து அரிசி மாவு எடுத்திருக்கேன். ஸோ இதை எப்படி அந்த மாவு பிசையலான்னு காட்டுறேன். நம்ம எடுத்து வச்சுருக்க முட்டைக்கோசு, உருளைக்கிழங்கு, வெங்காயம் எல்லாத்தையும் ஒன்றா போட்டுக்கலாம். கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை எல்லாமே போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம இந்த இதுக்கு தேவையான அளவு, ரொம்ப கொல கொலன்னு போடலை, நம்ம பிடிச்சா அப்படி தான் போட போகிறோம். அதனால் அளவாக என்ன போட்டுக்கலாம்னா கடலை மாவு போட்டுக்கலாம். அடுத்து அரிசி மாவு கொஞ்சோண்டு. இப்போ இதுக்கு தேவையானது வந்து காரத்துக்கு நான் காஷ்மீரி மிளகா பொடி போட போகிறேன். ஏன்னா ரொம்ப காரம் குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனால ரொம்ப காரம் வேண்டாங்கிறதுனால ஒரு 1/4 ஸ்பூன் மட்டும் தான் போடுறேன். அடுத்து கொஞ்சோண்டு நீங்கள் சீரகமாக முழுசாக போட்டுக்கலாம். நம்ம குழந்தைங்க சீரகம் வாயில் படுங்கிறதுக்காக நான் சீரக பொடி எடுத்திருக்கேன். சீரக பொடி கொஞ்சோண்டு போட்டுக்கிறேன். அடுத்து கொஞ்சோண்டு பெருங்காயம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். இதுக்கு தேவையான உப்பு. இப்போ இதை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பிசைஞ்சுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு, ரொம்ப கொல கொலன்னு வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பிசைஞ்சுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த பதத்துக்கு கொண்டு வந்துடலாம். இப்படி பிடிச்சோன்னா இந்த மாதிரி வரணும். இப்படி பிடிச்சி இந்த அளவுக்கு இந்த மாதிரி உருட்டிக்கலாம். இந்த பதத்துக்கு கொண்டு வந்துக்கலாம். இப்போ இதை ஒரு 5 to 10 minutes வச்சிடலாம். ஏன்னா நமக்கு உருளைக்கிழங்குலேருந்து வெங்காயத்துலேருந்துலாம் தண்ணி வரும். ஸோ அதுவே நமக்கு கொஞ்சம் ஈரப்பதம் கொடுக்கும். ஸோ இதை வச்சுட்டு ஒரு 5 மினிட்ஸ் கழித்து போட்டு எடுத்துக்கலாம். அதுங்களே நம்ம வடைச்சட்டி வச்சு எண்ணெயை காய வச்சுக்கலாம். வடைச்சட்டி வச்சுக்கலாம். வடைச்சட்டி வந்து காயட்டும். காஞ்சது எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ சட்டி காஞ்சிருச்சு, நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் நம்ம பஜ்ஜி போட்டுக்கலாம். காஞ்சிருச்சு. அதே சமயம் நம்ம மாவு பிசைஞ்சு வச்சு ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி பதத்துக்கு இப்போ நமக்கு நல்லா பிடிக்கிறதுக்கு அதுலேயே அந்த ஈரப்பதத்துலேயே வந்துருச்சு. நமக்கு நல்லா குலைவாக கிடைக்கு. ஸோ இப்போ இதை உருட்டி நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா உங்களுக்கு பிடிச்ச சைஸுக்கு போட்டுக்கலாம். இப்போ எண்ணெயில் போட்டுக்கலாம்.
ஃப்ளேமை வந்து மீடியம் சைஸில் வச்சுருங்க, இல்லைன்னா டக்குன்னு கருகிரும். உள்ளேயும் வேகணும். சிம்மில் வச்சு நம்ம போட்டுக்கலாம். வச்சு நம்ம அதை அப்படியே திருப்பி விட்டுக்கலாம். இப்போ ஒரு 5 மினிட்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம சிம்மில் வச்சுருக்கிறதுனால 5 மினிட்ஸ் ஆகும். நல்லா பொன்னிறமாக கலர் சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. ஸோ இந்த சமயத்தில் நம்ம எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கலாம். எல்லா மாவையும் போட்டு எடுத்துட்டோம். இப்போ நமக்கு சுவையான உருளைக்கிழங்கு முட்டைக்கோஸ் பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம தேங்காய் சட்னியோட வச்சு ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.